நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த தலைப்பில் காண இருப்பது பெண்களுக்கு நவாம்சம் தரும் மாங்கல்ய தோஷம் என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான கருத்தை பார்ப்போம். அடியனுக்கு சமீபத்தில் ஒரு ஜோதிட திருவிழாவில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அடியேன் சென்றிருந்தேன். அதில் பல முக்கிய பிரபலங்கள் சொற்பொழிவு ஆற்றினார்கள். கேட்பதற்கு இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தது. நகைச்சுவை என்றால் நகைச்சுவையோடு பேசி அந்த அரங்கத்தை சிரிப்பலையில் ஆதரவிட்டார்கள். அடியேனும் அங்கு இருந்தேன். அந்த திருவிழாவில், ஜோதிட திருவிழாவில் நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேசினார்கள், திதியை பற்றி பேசினார்கள், வாரத்தை பற்றி பேசினார்கள், கரணத்தை பற்றி பேசினார்கள். ஆனால் யாரும் கிரகத்தை தொட்டு பேசவில்லை. ஜோதிட துணுக்களாக பரிகாரமாக நிறைய பேசினார்கள். ஆனால் ஒருவர் கூட மூலநூல்களை தொட்டு பேசவில்லை, கிரகங்களை தொட்டு பேசவில்லை என்பது எனக்கு ஒரு ஆழமான வருத்தம் இருந்தது. என்னை பொறுத்தவரையில் திதி, கரணம், யோகம், நட்சத்திரம் அனைத்தும் பலன்கள் சொல்லலாம், குற்றமில்லை. ஆனால் கிரகங்கள் மட்டுமே ஒரு தெளிவான தீர்க்கமான பலன்களை சொல்ல முடியும். கிரகங்களை தொடாமல் ஒரு மனித வாழ்க்கையில் பாடல்கள் இல்லாமல், மூலங்கள் தொடர்பு இல்லாமல், மூலங்களின் தொடர்பும் அறிவும் இல்லாமல் பலன் சொல்லி ஜெயிக்க முடியாது. பொதுவாக சொல்வது வேறு, சிறப்பாக சொல்வது வேறு. அடியை எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு வந்து விடுவோம். ஒரு பெண்கள் ஜாதகத்தில் திருமணத்திற்கும் நவாம்சத்துக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது, அதாவது பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்திற்கும் நவாம்சத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது முன்னோர்கள் கருத்து, உண்மையும் கூட. அதில் சில சூட்சமங்கள் இருக்கிறது. ராசியையும் நவாம்சம் இணைத்து திருமணத்திற்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். அது அனுபவத்தில் உள்ளவருக்கு மட்டுமே புரியும், கற்றுக்கொண்டால் தெரியும், சொன்னாலும் புரியும். அடியேன் ஒரு அடியனுக்கு ஏற்பட்ட அற்புதமான அனுபவம். அந்த பாடல் கற்றுக்கொண்ட பிறகு வந்த முதல் ஜாதகம் தான். எந்த ஒரு ஜாதகத்திலும் பெண்கள் எடுத்துக்கொண்டால் இரண்டாம் அதிபதி பலமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், பலமாக இருக்கின்றோம். அடுத்தபடியாக ஏழாம் அதிபதியும் அதே போது பலம் பெற்றிருக்க வேண்டும், ஒன்பதாம் அதிபதியும் பலம் பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி பலமாக இருந்தும் கணவனுக்கு குற்றம் வந்திருக்கிறது, குற்றம் நடந்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் அதற்கு ஒரு அற்புதமான பாடல் வழி சொல்கிறது. இதனால் தான் இந்த பாடல் நடந்தது என்று அற்புதமாக சொல்கிறது. அந்த பாடல் தெரியாமல், அந்த ஜோதிட விதி தெரியாமல், புரியாமல் பலன்களை உறுதியாக சொல்ல முடியாது. பொதுவாக சொல்லலாம், ஆனால் சரியாக சொல்ல முடியாது. சரி, அந்த உதாரண ஜாதகத்தை பார்ப்போம், அந்த உதாரண பாடலை பார்ப்போம். ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தெரிந்து கொள்வோம். இது ஒரு பெண் ஜாதகம். ஸ்கிரீனில் பாருங்கள். 2/2/1994 3:50 PM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், முதல் பாதம், துலா ராசி, லக்கணம் மிதுன லக்கணம். லக்கணத்துக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவானும் சந்திரனும், லக்கணத்துக்கு ஆறாவது வீட்டில் ராகு பகவான், லக்கணத்துக்கு எட்டில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், லக்கணத்துக்கு ஒன்பதில் புதன் சனி பகவான், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான். ஆக இந்த பொண்ணுக்கு ராகு திசை வந்து 16 வருஷம் 7 மாதத்துக்கு பிறந்த பொண்ணு.
இந்த பொன் லக்கணத்தை குரு பார்ப்பதாலும் லக்கணாதிபதி 9 பலம் பெற்று லக்கணத்தையும் லக்கணாதி குரு பார்ப்பதாலும் சந்தனை குரு குடியிருப்பதாலும் இந்த பொண் வயதுக்கு மீறிய வளர்ச்சி உள்ள பெண். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முந்தி நடந்த சம்பவம், அடியேன் சொல்லி நடந்த சம்பவம். ராகமாதை முடிந்து குரு தசையில் சனி புத்தியில் திருமணம் நடந்தது. அடியேன் சொன்னது, குரு மகாதசை சனி புத்தி முடியட்டும், அதன் பிறகு திருமணம் செய்து கொள்ளலாம். ஒரு பாடல் திருமணம் தற்போது செய்ய வேண்டாம் என்று சொல்கிறது, செய்தால் கணவனுக்கு குற்றம் என்று சொல்கிறது என்று சொன்னேன். அடியேன் சொன்னதை காதில் வாங்கிக் கொண்டு இன்னும் சில ஜோதிடரை சந்தித்து நல்ல பதில்கள் வாங்கி திருமணம் செய்து விட்டார்கள். செய்த பிறகு குருமகாதசியில் சனி புத்தியில் என்ன பலன் சொன்னமோ அது நடந்தது. இந்த பெண்ணின் கணவன் திருமணம் முடிந்து ஒரு வருடத்துக்குள் வாகன விபத்தில் அடிபட்டு இறந்துவிட்டார். இளம் விதவியானதற்கு ஆகிவிட்டார். அடியேன் சொன்ன கருத்து அதுதான். நடப்பு திசை சிறப்பில்லை, நடப்பு புத்தி சிறப்பில்லை, அதனால் இந்த புத்தியை தவிர்த்து விடும் என்று சொன்னோம். அதற்கு ஒரு பாடலை சொல்லி சொன்னோம். விதி வென்றது, கணவனை கொன்றது. அந்த பாடலை தெரிந்து கொள்வோமா? மூல நூல்கள் குப்பைகள் என்று சொல்லும் முட்டாள்கள் மத்தியில் மூல நூல்கள் மிக முக்கியமான நிரூபிப்பதற்காக இந்த பாடலை சொல்கிறேன். ஜன்ம லக்கணத்திற்கு 8இல் தீயக்கோள் அமர்ந்திருக்க, லக்னத்திற்கு ஜென்ம லக்கணத்திற்கு 8இல் தீயக்கோள் அமர்ந்திருக்க, திண்மையாய் அஷ்டமாதி சென்ற நவாங்கி சாதி, திண்மையாய் அஷ்டமாதிபதி சென்ற நவாங்கி சாதி, நன்னிய திசை புத்தி நன்மனம் முடித்த பின்பு, நன்னிய திசை புத்தி நன் மனம் முடித்த பின்பு மின்னணையால் கொழுநன் சாக விதையுமாவால் தானே என்பது பாடல். அற்புதமான பாடல். இந்த பாடலை கற்றுக்கொண்டால், கடைபிடித்தால் இது மாதிரி ஒரு சம்பவங்களை எடுத்துச் சொல்வதற்கு வாய்ப்புண்டு. மீண்டும் அந்த பாடலை பாருங்க. 4 வரி பாடல் தான். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் மங்களேஸ்வரியம். ஜென்ம லக்கணத்திற்கு 8இல் தீயக்கோள் அமர்ந்திருக்க, திண்மையாய் அஷ்டமாதிபதி சென்ற நவாங்கி சாதி, நன்னிய திசை புத்தி தன் நன்மணம் முடித்த பின்பு மின்னினையால் குழந்தன் சாக விதையுமாவால் தானே. அதாவது சாராம்சம் தெரிஞ்சுக்குவோம். சாராம்சம், பாடலோட சாராம்சம் தெரிஞ்சுக்குவோம். ஜென்ம லக்கணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்துக்கு 8ஆம் எட்டில் பாவர், பெண்கள் ஜாதகத்தில் 8இல் கடும்பாவர் இருந்தால் இந்த பெண்ணோட லக்கணம் மிதுன லக்கணம். லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன். 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி மூணு பேரும் சேர்ந்து 8ல் வந்திருக்காங்க. சரி, அடுத்த பாருங்க. திண்மையாய் அஷ்டமாதிபதி சென்ற நவாங்கி சாதி. இந்த பெண்ணுக்கு அஷ்டமாதி யாருன்னு கேட்டிங்களா, சனி பகவான். அவர் நவாம்சத்தில் வந்து தனுசு வீட்டில் இருக்கார். சுவாதி 1 இருக்கார். நவாம்சத்தில் சனி பகவான் இருக்கிற இடம் தனுசு ராசி இருக்கிறார். அடுத்து பாருங்க, நன்னிய திசை புத்தி நன்மணம் முடித்த பின்பு. அப்ப ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8ல் பாவர்கள் இருந்து, பெண்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8ல் பாவர் இருந்து 9ஆம் அஷ்டமாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே போய் அமர்ந்திருக்கிற ஒரு நவாம்சத்தில் அந்த வீட்டின் அறிவு திசை நடந்தால், 8 புத்தி நடந்தால் அந்த காலகட்டத்தில் திருமணம் முடிக்கக்கூடாது. திருமணம் முடித்தால் கணவனை இழந்து விதவையாவாள் என்பது பாடல் சாராம்சம். 4 வரி பாட்டு தான். மீண்டும் அந்த விதி நல்லா அருமை தெரிஞ்சுக்கங்க. பெண்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8இல் கடும்பாவர் இருந்து அஷ்டமாதி சொல்லக்கூடிய கிரகம் நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி திசையில் ராசியில் அஷ்டமாதி வரக்கூடிய புத்தியில் திருமணம் நடத்தக்கூடாது. அப்படி நடத்தினால் அந்த காலகட்டத்தில் கணவனுக்கு உயிராபத்து ஏற்படும். அதன் மூலம் அந்த பெண் விதவையாவாள் என்பது பாடலுடைய அற்புதமான கருத்து. இந்த பொண்ணுக்கு ராகு மகாச 16 வருஷம் 7 மாதம் முடிஞ்சு குருவில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தியில் marriage ஆகுது. பாருங்க, நவாம்சத்தில் அஷ்டமாதி நின்ற வீட்டோன், அஷ்டமாதி நின்ற இடம் தனுசு, தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ திசை வந்து விட்டது. அடுத்து பாருங்க, ராசியில் ராசிக்கு அஷ்டமாதி புத்தி சனி புத்தியில் திருமணம் தருது. திருமணம் முடிஞ்ச கையோடு சனி புத்தி முடிங்காட்டியே கணவனுக்கு விபத்தை கொடுத்து ஆயுளை பறித்து கொண்டது. ஆக பாடல்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அந்த சம்பவம், அந்த நிகழ்ச்சி அந்த ஜாதகருக்கு நடந்தே தீரும் என்பது என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்த ஆணித்தரமான கருத்து. சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா, வேற சூட்சும விதிகள் இருக்கா, துணை விதிகள் இருக்கா என்று கேட்டால் இருக்கிறது. அதையும் தெரிந்து கொள்வோம். குறிப்பாக பொதுவாகவே முக்கியமாக லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் பெண்கள் ஜாத்திரை 3 பேருமே பலமாக இருந்தாலும் பாருங்க, இந்த பொண்ணுக்கு பாருங்க, 2ஆம் அதிபதி சந்திரன் லக்கணத்துக்கு 5ல் நல்ல இடம்தான். லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி குரு 5ல் நல்ல இடம்தான். லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி சனி பகவான் 9ல் நல்ல இடம்தான். அப்போ லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி பலமாக இருந்தும் கணவனுடைய உயிரை பறித்திருக்கிறது. இதை கூர்ந்து கவனித்தால் அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் உண்மை என்றால் இந்த மூவருமே ராகுவின் சாரத்தில் இருக்கிறாங்க. சந்திரன் சுவாதி சாரம், குரு சுவாதி சாரம், சனி பகவான் ராகு சாரம், சதய சாரம். அதாவது ராகு சதயத்தில் இருக்காரு, குரு வந்து சுவாதியில், சந்திரன் சுவாதியில். அப்போ 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் மூவரும் அமர்ந்த சாரநாதன் ராகு. ராகு பகவான் லக்கணத்துக்கு 6ல் இருக்கிறார். அப்ப 6ஆம் இடத்தில் உள்ள திசை 6ஆம் இடம் சாரமற்றனால 6ஆம் இடம் என்பது கணவன் மனைவி பிரிவினை கொடுக்கக்கூடிய இடம். கணவன் மனைவிக்கு பிரிவினை கொடுத்துவிடும் அல்லது ஆயுள் கூட்டத்தை கொடுத்துவிடும். ஏனென்றால் 6ஆம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தில் திசாநாதனோ புத்திநாதனோ சாரநாதனோ 6ஆம் இடம் இருந்தாவே திருமண காலத்தில் ரொம்ப கவனிக்கணும். அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைக்கிறதுக்கோ அல்லது மங்களித்தை கிழக்கிறதுக்கோ வாய்ப்பு வந்துடும், ஆயுள்களுக்கு வாய்ப்பு வந்துடும். அதற்கு காரணம் இந்த மூவரும், ஒருத்தனா பரவாயில்ல, மூவருக்கு இருக்குது, அது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு 2ஆம் வீட்டிலோ 4ஆம் வீட்டிலோ 7ஆம் வீட்டிலோ அல்லது 8ஆம் வீட்டிலோ அல்லது 12ஆம் வீட்டிலோ சூரியன் செவ்வாய் கூடியிருந்து அவரோடு 5ஆம் வீடு சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த பெண்களுக்கு திருமணம் முடிந்து கருத்தரிக்கும் காலத்தில் கருத்தரிப்பதற்குள் மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், அடியின் அடிக்கடி நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம், நிறைய பேர் அனுபவத்தில் பார்த்தாச்சு, நல்லாவே இருக்காங்க. அருமையான பரிகாரம் தான், வழிபாடு தான், பரிகாரம் இல்லை. அதாவது திருமணம் முடிந்து 3 மாதத்துக்குள் கணவன் கட்டும் திருமாங்கல்யத்தை மாங்கல்யத்தை மட்டும் எடுத்து அவங்க குலதெய்வத்துக்கோ அல்லது சமயபுரத்தாளுக்கோ உண்டியல் காணிக்கை செய்துவிட்டு ஒரு 3 மாதம் கழித்து மீண்டும் ஒரு சுபநாள் பார்த்து அந்த பெண்ணுக்கு மீண்டும் ஒரு திருப்பூட்டினால் கல்யாணம் செய்ய தாலி கட்டினால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும் என்பது நூற்றுக்கணக்கான சொல்லியிருக்கிறோம், ஜெயிச்சிருக்கிறோம். அப்படி செய்யாமல் விட்டுட்டா இது மாதிரி ஒரு ஆபத்தை, ஒரு விபத்தை, ஒரு துன்பத்தை சந்திச்சே ஆகணும்.
என்னிடம் திருமண பொருத்தம் பார்ப்போம் என்று அடியேன் சொல்லுவேன். உங்கள் பெண்களுக்கு இப்படி இருக்கிறது, செய்து விடுங்கள் என்பேன். கவனமாக இருந்து திருமணம் முடிந்த பின்பு சில மாதத்துக்குள் வந்து நாள் குறித்து சென்று அந்த வழிபாட்டை சிறப்பாக செய்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே மாங்கல்ய பலத்தை பெற்று சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் சரியான நேரத்தில் சரியான வழிபாட்டை சொல்வதுதான் என்பது மாற்று கருத்தில்லை. ஆகவே ஒரு பெண்கள் ஜாதகத்தில் திருமணம் செய்யும் போது 8இல் பாவர் உண்டா என்று கவனிக்க வேண்டும். 8ஆம் இடத்த அதிபதி நவாம்சத்தில் எங்கிருக்க என்று கவனிக்க வேண்டும். அவர் இன்று எட்டு திசை வருகிறார் என்று கவனிக்க வேண்டும். வரும்போது 8 புத்தி என்று கவனிக்க வேண்டும். இதெல்லாம் சரியாக இருந்துவிட்டால் திருமணத்தை தள்ளி போடுவது சிறப்பு. அதாவது அந்த திசாபுத்தி அட்டமாதிபத்தி முடிஞ்சால் சரி, பாதிக்காது. நல்லா கவனிங்க. 8ஆம் அதிபதி நவாம்சம் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி திசையில் 8 புத்தி முடிந்துவிட்டால் தோஷம் தருவதில்லை. ஆனால் 8 புத்தி முடிக்கவில்லை என்றால் தோஷம் தந்துவிடுகிறது என்பதை கூர்ந்து கவனித்து சொல்ல வேண்டும். ஆக பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்துக்கும் நவாம்சத்துக்கும் சம்பந்தம் உண்டு என்பதற்கு இந்த பாடல் ஒரு அற்புதமான உதாரணம் என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.